நம் நாட்டினை தமிழன் ஆள வேண்டும், தமிழ் இனத்தின் குரல ஓங்க வேண்டும், துரோகத்தின் முடிவை காண வேண்டும், பாயும் புலி என தமிழன் சீற வேண்டும். ராவணங்கிறது இலங்கையோட அரசன், தமிழ் மன்னன். வந்து ராவணன் வந்துட்டு சிவன் மீது ஒரு தீரா பற்று கொண்டவர், 10 திசையெங்கும் புகழ் கொண்டவர். அப்டேட் ஆயிட்டே இருக்கணும். இப்போ வந்து காலங்கள் மாற மாற அப்டேட் ஆயிட்டே இருக்கும் பார்த்தீங்களா? அதனால அதே மாதிரி அப்டேட் ஆயிட்டே இருக்கணும். அந்த அப்டேட் படி வந்து நம்ம நிறைய கத்துக்கிட்டே இருக்கணும். அதுதான் முக்கியமான ஒண்ணு. இல்ல, லைஃப்ல எல்லாருமே ஸ்ட்ரகிள் ஆரம்பிப்பாங்க, யாருக்கும் இல்லாம இருக்க முடியாது. இப்போ எனக்கு ஒரு சோக கதை இருக்கும், எல்லாருக்கும் சோக கதை இருக்கும். நான் சோக கதை சொல்லி சிம்பத்தி கிரியேட் பண்ண ஆசைப்பட மாட்டேன். எவ்வளவு தூரம் எங்க போனாலும் சரி, நம்ம முக்கியமான ஒண்ணு குடும்பம் தான். அந்த குடும்பத்தை விட்டுறாதீங்க. இந்த 3 விஷயம் முக்கியமான ஒண்ணு. திறமை, பொறுமை, விடாமுயற்சி. இது 3 இருக்கணும். அந்த 3 எனக்கு கொஞ்சம் இருக்கனால தான் கொஞ்சம் அளவுக்கு வந்திருக்கேன் நான்.
வந்திருக்கு.
குடும்பத்தை விட்டு தான் வந்திருக்கேன் நான். ஒரு வருஷம் சண்டை போட்டு தான் இங்க வந்தேன் நான்.
ஓகே.
இப்போ ஓரளவுக்கு நான் அச்சீவ் பண்ணிருக்கேன்னு நினைக்கிறேன். தெரியல, நான் நினைக்க வேண்டிய, நான் நினைச்ச பாதை இன்னும் நிறையா இருக்கு, அதுக்கு இன்னும் போகல.
Hi bro.
Hi brother.
உங்க பேரு?
என்னோட பேர் ராவணாராம்.
ராவணாராம். ஆக்சுவலி ராவணாராம் அப்படின்னா என்ன ப்ரோ?
என்னோட ரியல் நேம் ராம். எனக்கு ராவணன் மீது உள்ள தீரா காதலின் காரணமாக ராவணா ராம்னு வச்சுக்கிட்டேன்.
ஓகே. ஹைலைட்ஸா ராவணன் அப்படின்ற ஒரு பேருக்கு ஒரு விஷயம் ஹைப்பான ஒண்ணு இருக்குப்பா ஒரு பேக்ரவுண்ட் அப்படின்னா ஏதாச்சும் இருக்கா?
ஏன்னா ராவணங்கிறது இலங்கையோட அரசன், தமிழ் மன்னன். வந்து ராவணன் வந்துட்டு சிவன் மீது ஒரு தீரா பற்று கொண்டவர், 10 திசையெங்கும் புகழ் கொண்டவர். அவர் வந்துட்டு ஜோசியமா இருக்கட்டும், அவருக்கு வந்து மருத்துவமா இருக்கட்டும், ரொம்ப புகழ் பெற்று இருந்தவர். அது மட்டும் இல்லாம ராவணன் பத்தி சொல்லணும்னா வந்துட்டு நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆள். அதாவது அந்த ராஜாக்களே எனக்கு ரொம்ப பிடிச்ச ராஜா அப்படின்னு சொன்னா வந்து ராவணன் தான். நம்மளோட நாட்டுல வந்துட்டு அவர் வந்து ஒரு எதிரியா பாக்குறாங்க. இலங்கையில அவர் ஒரு அரசன். அந்த அரசன் மீது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு தமிழ் மன்னன் பற்று ரொம்ப பிடிக்கும். அதனால எனக்கு ராவணன் ரொம்ப பிடிக்கும்.
ராவணன் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால வந்து ராவணன்ற மாதிரி நீங்க வச்சிட்டு இருக்கீங்க.
ம்.
சூப்பர். நீங்க ஆக்சுவலா சூப்பரா ரேப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நான் ஆக்சுவலா உங்க வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன். நான் ரீசெண்டாக ஒரு TV channel, I think Vijay TV நினைக்கிறேன். விஜய் டிவியா ஜீ தமிழ் நினைக்கிறேன்.
ஜீ தமிழ்.
ரேப் பண்ணுவீங்க, சூப்பராக இருந்துச்சு. எப்படி அது?
இல்ல, எனக்கு தமிழ் ரொம்ப பிடிக்கும். எனக்கு பாடுறது சின்ன வயசுல இருந்து எங்க ஐயாவோட ஜீன், எங்க அப்பாவோட அப்பா வந்து பாட்டு பாடுவாங்க, அவங்களோட ஜீன் எனக்கு.
ஓகே.
ஸோ எனக்கு நடிக்கணும்னு ஒரு ஆசை இருந்தது. அந்த ஆசைக்காக இப்போ ஓடிட்டு இருக்கேன். ஓரளவுக்கு போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏதாச்சும் எக்ஸ்க்ளூசிவா எங்க சேனலுக்காக ஒரு 2 லைன்ஸ் தமிழ் பத்தி.
தமிழ் பட்டியா?
தமிழ்.
நம் நாட்டினை தமிழன் ஆள வேண்டும், தமிழ் இனத்தின் குரல ஓங்க வேண்டும், துரோகத்தின் முடிவை காண வேண்டும், பாயும் புலி என தமிழன் சீற வேண்டும்.
Super bro, super bro, super.
நன்றி.
எவ்வளோ நாள் ஆக்சுவலாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இது?
இது ப்ராக்டிஸ் தான் கிடையாது brother. நான் ஆன் ஸ்பாட் சிங்கர் நான்.
ஓ, எல்லாமே ஆன் ஸ்பாட்.
ஆன் ஸ்பாட். இது வந்து முன்னாடி ஒரு பாட்டு எழுதியிருந்தேன் நான். அதில் ஒரு 4 லைன்.
ஓகே.
சும்மா நிறையா ஒரு 100 சாங் எழுதி வச்சிருக்கேன்.
ஓகே.
ஒரு நல்ல ஒரு மியூசிக் டேட்டா கிடைச்சா நிறைய பாட்டு பண்ணலாம்னு ஆசை.
ஓகே. இந்த ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா சர்வே பண்ணணும்னு நினைக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அந்த சோசியல் மீடியா
இல்லை, இந்த ஃபீல்டு மட்டும் கிடையாது, எந்த ஃபீல்டுனாலும் சர்வே பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நம்ம என்ன பண்ணோம்னா வந்துட்டு அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். இப்போ வந்து காலங்கள் மாற மாற அப்டேட் ஆகிட்டே இருக்கும் பார்த்தீங்களா? அதனால அதே மாதிரி அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். அந்த அப்டேட் படி வந்து நம்ம நிறைய கற்றுக்கிட்டே இருக்கணும். அதுதான் முக்கியமான ஒன்று.
ஓகே. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வாய்ப்பு தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க. சம்டைம் நிறைய பேர் கிடைக்க மாட்டுது. இப்போ நீங்க ஒரு இடத்துல இருக்கீங்க அப்படின்னா அது காரணம் கண்டிப்பா உங்களோட ஹார்ட் ஒர்க் கண்டிப்பா இருந்திருக்கும்.
இல்லை, 3 விஷயம் முக்கியமான ஒன்று. திறமை, பொறுமை, விடாமுயற்சி. இது 3 இருக்கணும். அந்த 3 எனக்கு கொஞ்சம் இருக்கனால தான் கொஞ்சம் அளவுக்கு வந்திருக்கேன் நான்.
உங்க லைஃப்ல என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ்லாம் நீங்க ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க?
இல்ல, லைஃப்ல எல்லாருமே ஸ்ட்ரகிள் ஆரம்பிப்பாங்க. யாருக்கும் இல்லாம இருக்க முடியாது. இப்போ எனக்கு ஒரு சோக கதை இருக்கும். எல்லாருக்கும் சோக கதை இருக்கும். நான் சோக கதை சொல்லி சிம்பத்தி கிரியேட் பண்ண ஆசைப்பட மாட்டேன். எல்லாருக்கும் சோக கதை இருக்கும். அத முயற்சி பண்ணி வெளிய வர்றதுக்கு தன்னம்பிக்கை, திறமை, விடாமுயற்சி இருந்தா போதும்.
சரி, உங்கள மாரி ட்ரை பண்றவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லுவீங்க அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ட்ரை பண்றதுக்கு என்னன்னா, எல்லாருக்குமே கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். எல்லாருக்கும் ஒரு கமிட்மெண்ட் இருக்க தான் செய்யும். அந்த கமிட்மெண்ட்ட தாண்டி நம்மளோட பேஷன நம்ம நோக்கி போயிட்டு இருக்கணும். அதே மாரி குடும்பத்த விட்டுறக்கூடாது. குடும்பம் தான் எல்லாமே. எவ்வளவு தூரம் எங்க போனாலும் சரி, நம்ம முக்கியமான ஒண்ணு குடும்பம் தான். அந்த குடும்பத்த விட்டுறாதீங்க.
உங்களோட பேஷன் உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்க லைஃப்ல ஒரு முக்கியமான ஒரு விஷயம்?
இல்ல, நான் என் பேஷனுக்காக ஓடி வந்திருக்கேன் இங்க. நான் என்ன சொல்லணும்னா, நான் ஏன் குடும்பம் முக்கியம் சொன்னா, என் குடும்பத்த விட்டு தான் வந்திருக்கேன் நானு. ஒரு வருஷம் சண்டை போட்டு தான் இங்க வந்தேன் நானு.
ஓகே.
இப்போ ஓரளவுக்கு நான் அச்சீவ் பண்ணியிருக்கேன்னு நெனைக்கிறேன். தெரியல. நான் நினைக்க வேண்டிய நான் நெனைச்ச பாதை இன்னும் நெறையா இருக்கு. அதுக்கு இன்னும் போகல. அதுக்காக தான் ஓடிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா இத பார்த்து அவங்க பெருமைப்பட்டுருப்பாங்கன்னு நெனைக்கிறேன். ஏன்னா இந்த அளவுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு தெரியும்.
இல்ல, அவங்களுக்கு புடிக்காது.
அப்படியா? Okay bro. பார்ப்பாங்கன்னு நெனைக்கிறேன். Okay. Thank you. Thank you so much.
நன்றி.